இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து. காயம் காயம் பொறிச்சொல் 792வது காயம் காயம். காயம் என்றால் எமது உடம்பு. உடம்பிலே ஏதாவது விழுந்து அல்லது ஏதாவது குத்தினால் அதை நாங்கள் காயப்பட்டு விட்டோம் என்று சொல்லுவோம். அதே போல் வேறு சிலர் எம்மை பற்றி பொய்யான தகவல்கள் அல்லது எம்மை பற்றி தவறான செய்திகளை சொல்லும்போது எமது மனது காயப்படுகிறது. அவர்கள் மீது வீண் பழி போடுகிறார்கள் என்று காயப்படுகிறது. அதுபோல் கொலை என்றதும் காயத்துக்குள் தான் வருகிறது. கொலை இப்போது எல்லாம் இங்கிலாந்தில் கத்தி குத்தினால் பலர் கொலை செய்யப்படுகிறார்கள். ஊறு செய்கிறார்கள், ஊரண்டா துன்பம் செய்கிறார்கள். எமது கையிலே ஒரு காயம் இருக்கிறது, மரத்தில் ஏறி மர கெட்டு கிழித்த போது தையல் போட்டு அது ஒரு தழும்பாக தெரிகிறது. நாங்கள் மற்றவர்களுக்கு தீமை செய்யக்கூடாது. தீமை என்ற ஒரு பதம் வந்திருக்கிறது. தீமை செய்தால் அந்த தீமை எங்களுக்கு அது மாறி அந்த தீமை எமக்கே வந்து சேரும் ஒரு காலம். குற்றம் செய்தவன் எப்போதும் தண்டனை அனுபவிக்க வேண்டும், அல்லது அவருடைய மனத்திலே அந்த குற்றம் புரிந்து விட்டேன் என்ற ஒரு செய்தி மனத்தை தாக்கி கொண்டே இருக்கும். தீமை செய்வது, குற்றம் செய்வது, மற்றவர்களை துன்பப்படுத்துவதெல்லாம் அது பாவமான செயல். மற்றவர்களை தேவையில்லாமல் அதை நாங்கள் செய்கிறோம். அவற்றை இனிமேல் செய்யக்கூடாது என்பது நானும் செய்யக்கூடாது, மற்றவர்களும் ஒருவருக்கு செய்யக்கூடாது. இதிலே காயம், கொலை, தன்மை, தழும்பு, ஊறு, தீமை, துன்பம், குற்றம், தீமை இவையெல்லாம் இவை அகராதி சொல்லாக வந்தன. நன்றி, வணக்கம்.